தஞ்சை மாவட்டம், அம்மாபேட்டை ஒன்றியம், இரும்புதலை கிராமத்தில் தஞ்சாவூர் அரசு கண் மருத்துவமனை, இந்திய பல் மருத்துவ சங்கம், தஞ்சை காவேரி லயன் சங்கம் மற்றும் காமாட்சி மெடிக்கல் சென்டர் இணைந்து நடத்திய பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் இரும்புதலை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு பாலாஜி கலந்து கொண்டு மருத்துவ முகாமை தொடங்கி வைத்தார். முகாமில் மருத்துவமனை மருத்துவர் ஆகியோரை கொண்ட மருத்துவ குழுவினர் பொதுமக்களுக்கு பொது மருத்துவம், இசிஜி, இரத்த அழுத்தம், இரத்தத்தில் சர்க்கரை அளவு, குழந்தைகள் நல சிறப்பு மருத்துவரின் ஆலோசனை, பல் குறைபாடுகள் கண்டறிதல், கண்களின் குறைபாடுகள் கண்டறிதல் உள்ளிட்ட பல்வேறு மருத்துவ பரிசோதனைகள் செய்து சிகிச்சை மற்றும் ஆலோசனை வழங்கினார். இதில் காவேரி லயன் சங்க நிர்வாகிகள் திரு சிவசண்முக சுந்தரம், திரு விஜயகுமார், திரு அருண்குமார் மற்றும் நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். முகாமில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.